வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
பழம்பெரும் நடிகை எம்வி ராஜம்மா ஆரம்ப காலங்களில் கதாநாயகியாக நடித்து தனக்கென ஒரு முத்திரையை பதித்தார். முதல் முதலில் 3 மொழி படங்களில் நடித்த பெருமையும் இவருக்கு உண்டு. பி.யு. சின்னப்பா நடித்து தமிழ் திரையுலகின் முதல் இரட்டை வேட படமான உத்தமபுத்திரன் படத்திலும் எம்.வி. ராஜம்மா கதாநாயகியாக நடித்த பெருமையும் பெற்றுள்ளார். திரை உலகின் முதல் பெண் தயாரிப்பாளரான எம்.வி. ராஜம்மா பின்னாளில் அம்மா வேடங்களில் நடித்து மிகவும் புகழ் பெற்றார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் படங்களில் இவர் அம்மாவாக நடித்தது குறித்து இன்றைய பதிவில் நாம் காண்போம். தர்மம் தலைக்காக்கும் படத்தில் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியின் தாயாக நடித்து தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்துள்ளார்.
உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய சொல்லிட்டாரு. அதுவும் உன் இஷ்டப்படியே நடக்கும்.
தனது மைத்துனரின் திருமணத்திற்கு உதவி செய்யும் எம்.வி. ராஜம்மா.
நீ போ தம்பி, உங்க அண்ணா கிட்ட நான் சொல்லி முடிவு பண்றேன். போப்பா.
மற்றொரு காட்சியில் அச்சத்துடன் தனது முகபாவனையை நன்கு வெளிப்படுத்தியிருப்பார். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடன் எம்.வி. ராஜம்மா பேசும் ஒரு காட்சி.
உங்களை பெத்த அந்த புண்ணியவதி நல்லா இருக்கணும். அவங்கள பார்க்கணும் ஒரு நாளைக்கு.
இந்த காட்சியில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தனது நிலையை எடுத்து கூறுவார்.
நான் பிறந்ததும் எங்க அம்மா காலமாயிட்டாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா.
இந்த காட்சியில் அந்த தம்பி செய்கிற தர்மத்துக்கு தர்மம் தலைக்காக்கும் என்று கூறுவார்.
அந்த தம்பி செய்யற தர்மத்துக்கு எந்த ஆபத்தும் வராது. தர்மம் தலை காக்கும்.
இந்த காட்சியில் எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் காதலை மென்மையாக வெளிப்படுத்தியிருப்பார்கள். வசனமே இல்லாத இந்த காட்சியிலும் இருவரது நடிப்பும் மிக மிக அருமை. மக்கள் திலகத்திடம் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசும் எம்.வி. ராஜம்மா.
சிவகாமி மயக்கமா இருக்கு, உடனே புறப்பட்டு வாங்க போன்ல சொன்னீங்களே, இந்த காட்சி
இறந்தது தனது மகள் இல்லை என்று தெரிய வரும் ஒரு காட்சி.
நான் சொல்றத கேளுங்க, இது சிவகாமி இல்ல.
இல்ல, நம்ப மாட்டேன்.
இத பாருங்க.
சரோஜா தேவியை கொல்ல வரும் வில்லனிடம் மோதும் மக்கள் திலகம். இதே போன்று பணத்தோட்டம் படத்தில் நம்பியாரின் சூழ்ச்சியால் மக்கள் திலகம் சிறையில் அடைக்கப்படுவார். தனது மகன் நிரபராதி என்று போலீசாரிடம் எம்.வி. ராஜம்மா போராடுவார்.
ஐயா, என் மகன் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டான் ஐயா.
மகனை சிறையிலிருந்து கொண்டு வர நடிகர் எஸ்.வி. சுப்பையாவிடம் உதவி கேட்பார்.
அப்படி எல்லாம் தப்பு செய்யறவன் இல்லைங்க என் மகன்.
அவன் இருக்கிற இடமே தெரியாது.
பின்னர் ஜாமீனில் இருந்து வெளியில் கொண்டு வருவதாக சுப்பையா உறுதியளிப்பார்.
எப்படியும் ஜாமீன்ல விடுதலையாக்கி நானே அழைச்சிட்டு வந்தேன். அது வரையிலும் நீ கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கு.
சிறையில் இருக்கும் மக்கள் திலகம் பேசும் வசனம் நமது நெஞ்சை தொடுவது போல் உள்ளது.
இருக்கிற ஒரு வீட்டை அடமானம் வச்சு என்னை பட்டதாரி ஆக்கினா எங்க அம்மா.
உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க சிறையில் இருந்து தப்பிக்கும் மக்கள் திலகம் சரோஜா தேவி வீட்டில் தஞ்சம் புகுவார்.
பயப்படாதீங்க, என்னால உங்களுக்கு ஒரு ஆபத்து வராது.
அடுத்த காட்சியில் சரோஜா தேவியிடம் தன்னை ஒரு நிரபராதி என்று கூறுவார் மக்கள் திலகம்.
நெருக்கடியான நிலைமையில இருக்கும் ஒரு நிரபராதி காப்பாற்றுற புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்றேன் கேளுங்க.
ஒரு வழியாக மக்கள் திலகத்தை போலீசிடமிருந்து காப்பாற்றுவார் சரோஜா தேவி.
நீங்க பாத்தீங்களா உங்க மாப்பிள்ளை?
மாப்பிள்ளை,
இதனைத் தொடர்ந்து சரோஜா தேவிக்கு நன்றி கூறுவார் புரட்சி நடிகர் எம்ஜிஆர்.
நீங்க செய்த இந்த உதவியை என் வாழ்நாள் முழுவதும் நான் மறக்கவே மாட்டேன்.
அடுத்த காட்சியில் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி நீங்கள் உண்மையிலேயே நிரபராதி தானே என்று கேட்பார்.
நீங்க உண்மையிலேயே நிரபராதி தானே?
என் தாயின் மீது ஆணையா சொல்றேன், என்னை நீங்க நம்பலாம்.
எம்ஜிஆரது நல்ல குணத்தை புரிந்து கொண்ட சரோஜா தேவி என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறுவார்.
உங்க முகத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களை சந்தேகப்பட்டதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க.
இந்த காட்சியில் மக்கள் திலகத்தை பார்த்த சரோஜா தேவி காதல் வயப்படுவார். பின்னர் இருவரும் பார்வையாலேயே தனது நடிப்பை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார்கள். அடுத்த காட்சியில் ஜெயிலில் இருந்து தப்பித்த எம்ஜிஆர் வீட்டிற்கு வருவார் எஸ்.ஏ. அசோகன்.
உங்க மகன் போலீஸ் லாக்கப்ல இருந்து தப்பி ஓடி வந்துட்டான்.
இதனை அடுத்து தப்பி ஓடி வந்தவனா என் செல்வம் என்று வேதனையுடன் தெரிவிப்பார் எம் வி ராஜம்மா.
நான் வரேன்.
தப்பி ஓடி வந்தவனா செல்வம்?
இந்த காட்சியில் தாய் எம் வி ராஜம்மாவை பார்க்க எம்ஜிஆர் தமது வீட்டிற்கு வருவார்.
அம்மா,
இந்த காட்சியில் எம் வி ராஜம்மா தனது நடிப்பை மிகவும் அழகாக வெளிப்படுத்தியிருப்பார்.
வா இப்படி, வா இப்படி.
வந்ததும் வராததுமா உண்மையை சொன்னால் என்னை நீங்கள் கோவிப்பீங்கன்னு தான் நான் சொல்லணுமா?
என்னை மன்னிச்சிருமா. வந்ததும் வராதமா உண்மையை சொன்னா.
உணர்ச்சி வசப்பட்டு எம் வி ராஜம்மா பேசும் இது போன்ற வசனமும் அருமை.
நெஞ்சடிச்சு செத்து போயிருந்தா கூட என் மகன் பொய் சொல்ல மாட்டாங்கிற நிம்மதியாவது கிடைச்சிருக்கு மேடம்.
நீ எதுக்குடா காவலிருந்து தப்பி வந்த என்று உரிமையுடன் கேட்கும் எம் வி ராஜம்மா.
மேல ஏற்கனவே அபாண்டமா பழி சுமத்தப்பட்டிருக்கும் போது ஏண்டா காவல்ல இருந்து தப்பி
என்னை சிக்க வச்ச ஆறு விரல்காரனை பிடித்து போலீஸில் கொடுக்கவே நான் தப்பித்தேன் என்று கூறுவார்.
என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கின ஆறு விரல்காரனை கண்டுபிடிச்சு உண்மை நிரூபிக்க நான் தப்பி ஓடி வந்தேன்.
உணர்ச்சி வசப்பட்டு தாயிடம் மக்கள் திலகம் பேசும் இந்த வசனத்தை கொஞ்சம் பாருங்கள்.
குடும்பத்துக்கு உன்னால களங்கம் ஏற்பட்டிருக்க, அதை துடைக்க வேண்டியது என் கடமை இல்லையா?
இந்த காட்சியிலும் ஒருவர் மீது ஒருவர் பாசத்தை வெளிப்படுத்துவது நன்றாக உள்ளது.
செல்வம்,
அம்மா,
நீ சொல்றதை எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன்.
இந்த காட்சியிலும் எம்வி ராஜம்மா எம்ஜிஆரை பார்த்து பேசும் வசனம் நெஞ்சை தொடுவது போல உள்ளது.
உன்னால் அவனை எப்படிடா கண்டுபிடிக்க முடியும்? உனக்கு எந்த ஆதரவும் இல்லைடா.
அம்மா,
நீ இருக்கும்போது எனக்கு வேறு யாரம்மா வேண்டும் என்று கூறும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள்.
நீ இருக்கும்போது எனக்கு வேறு யாரும்மா வேணும்?
இதன் இடையே எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் தனிமையில் சந்தித்து பேசுவார்கள்.
கலா,
போதும் போதும்.
இந்த காட்சியிலும் கொஞ்சம் தமிழில் பேசும் அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி.
முதல்ல கலான்னு சொன்னீங்க, இன்ஸ்பெக்டர் வந்துட்டாரு. இப்போ
பட்டாளமே வந்துடும்.
இந்த காட்சியிலும் எம்ஜிஆர் மீது மிகுந்த அக்கறை கொண்டு பேசுவார் சரோஜா தேவி.
பதுங்கி பதுங்கி வாழ்றவங்களுக்கு எந்த நேரத்துல என்ன ஆபத்து வருமோன்னு நினைச்சா.
நீதியும் நேர்மையும் இருக்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும் என்று கூறுவார் பொன்மனச்செம்மல்.
நீதியும் நேர்மையும் துணை இருக்கும்போது நாம் எதுக்கு பயப்படணும்?
வேட்டைக்காரன் திரைப்படத்திலும் நடிகை எம்வி ராஜம்மா தனது தாயன்பை மிகவும் அருமையாக வெளிப்படுத்தி இருப்பார்.
அம்மா, இங்க வாங்க வாங்க, இங்க வாங்க, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்னப்பா?
ஒவ்வொரு காட்சியிலும் மக்கள் திலகத்தின் சுறுசுறுப்பை நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம்.
திருடனை கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா?
ஆமா, யார் திருடன் தெரியுமா?
மேனேஜர் தானே?
அதுதான் இல்ல,
இந்த காட்சியிலும் எம்வி ராஜம்மாவும் மக்கள் திலகமும் மிகவும் அருமையாக நடித்திருப்பார்கள்.
காமேகம் தான் திருடன்.
மேனேஜர் மாதிரி எங்க வந்து திருடிக்கிட்டு போனா?
குற்றவாளியை போலீசிடம் ஒப்படைத்து விட்டதாக எம்வி ராஜம்மாவிடம் கூறுவார் மக்கள் திலகம்.
அவனை பிடிச்சு போலீஸ்ல நான் ஒப்படைச்சிட்டேன். விசாரணை முடிஞ்சதும் அந்த பொருள் எல்லாம் நம்ம கை.
இந்த காட்சியிலும் எம்வி ராஜம்மா தனது தாயன்பை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார்.
உன் மகன் எப்படி?
நல்ல மகன்.
Thank you.
இந்த காட்சியில் எம்ஜிஆர் திருமணம் குறித்து பேசுவார் நடிகை எம்வி ராஜம்மா.
அந்த பொண்ணு யாரா இருக்கலாம்?
வேற யாரும் இல்லம்மா, நம்ம மசினகுடி எஸ்டேட் சொந்தக்கார
தான் விரும்பும் பெண் குறித்து எம்வி ராஜம்மாவிடம் நம்பியார் கூறியதால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள்.
மேனேஜர். இந்த விஷயத்தை நான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு குழம்பிக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை நீங்களே சொல்லி.
உன்னுடைய விருப்பத்துக்கு விரோதமாக நான் நடக்க மாட்டேன் என்று கூறுவார் எம்வி ராஜம்மா.
ஏன்பா நான் வேண்டான்னு சொல்லிடுவேன், நான் என்கிட்ட மறைச்சா? உன்னுடைய விருப்பத்துக்கு விரோதமா நான்
தனது தாய் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிப்பதால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார் மக்கள் திலகம்.
கல்யாண விஷயத்துல சொல்லுங்க மேனேஜர்.
அம்மா,
இதன் இடையே மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரும் நடிகையர் திலகம் சாவித்திரியும் சந்தித்து பேசும் சில காட்சிகள்.
ஏடா கணக்கிற? இந்த பொண்ணு அழகா இருக்கார்ல.
இன்னொரு காட்சியில் எம்ஜிஆரிடம் சாவித்திரி பேசுகின்ற ஒரு வசனம்.
முதல்ல ஒரு பொண்ணை சந்திக்கும் போதே இந்தா வா போன்னு மரியாதை இல்லாம பேசுனீங்க. இப்போ என்னடான்னா நேரடியா வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
இருவரும் பார்வையால் பேசிக்கொள்ளும் இந்த காட்சி அருமை. இந்த காட்சியிலும் காதலை மென்மையாக வெளிப்படுத்தியிருப்பார் சாவித்திரி. வேட்டைக்காரன் படத்தில் இடம்பெற்ற ஒரு காதல் பாடல்.
மஞ்சள் முகமே வருக மங்கள விளக்கு.
சிங்கத்தை பார்த்து சாவித்திரி அஞ்சும் காட்சி தத்ரூபமாக இருக்கும்.
போகாதீங்க.
சும்மா பயப்படாத.
இந்த காட்சியில் சிங்கம் அருகே சென்று காலில் உள்ள முள்ளை எடுத்து அதற்கு வைத்தியம் செய்யும் போது சாவித்திரியின் ரியாக்ஷன் பிரமாதம்.
முள்ளு குத்தி இருக்கு.
அட, சிங்கத்தோட பேசுறாரு.
இந்த காட்சியிலும் நடிகை சாவித்திரி தனது முத்திரையை அருமையாக பதித்திருப்பார்.
அடேப்பா, பயங்கரமான ஆளா இருக்காரே.
இந்த காட்சியில் சாவித்திரிக்கு மக்கள் திலகம் தைரியம் ஊட்டுவார்.
ஏன் இப்படி பயப்படுற?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அவரு பழகுற வரைக்கும் தான் பயமா இருக்கும்.
மக்கள் திலகத்தை பார்த்து சாவித்திரி பேசும் உணர்ச்சி பூர்வமான ஒரு வசனம்.
ஆபத்துல இருந்து என்ன காப்பாத்துறதுக்காக ஆண்டவன் உங்களை அனுப்புனாரு போல இருக்கு.
இதற்கு மக்கள் திலகம் கூறும் ஒரு அருமையான பதிலை பாருங்கள்.
உன்னை இல்லற ஜோதி ஆக்கிட்டேன். எத்தனை ஆபத்துக்கள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்க நான்.
இதனிடையே சிறுத்தையிடம் நம்பியார் சண்டையிடும் போது எம்.வி. ராஜம்மாவின் முகபாவனை பிரமாதம். இந்நிலையில் தாயின் குரலை கேட்டு தவிக்கும் மக்கள் திலகம்.
பாபு! பாபு!
அடுத்த காட்சியில் நம்பியாரை பற்றி எம்ஜிஆரிடம் கூறும் எம்.வி. ராஜம்மா.
சிறுத்தையோட கட்டி புரண்டுக்கிட்டு புதற்குள்ளே போயிட்டாரு.
புதற்குள்ளையா?
ஆமாப்பா, இங்கதான்.
எங்கம்மா?
வேட்டையாடுவதால் ஏற்படும் விபரீதம் குறித்து வேதனையுடன் தெரிவிப்பார் எம்.வி. ராஜம்மா.
வேட்டுக்கு போய் தாயும் குட்டியுமா இருக்கிறது பிரிக்காது, கணவனும் மனைவியுமா இருக்கிறது கொல்லாதே. கேட்டியா?
மிருகத்தை மனிதனுக்கு ஒப்பிட்டு பேசுகிறீர்களே என்று கூறுவார் எம்ஜிஆர்.
மிருகத்தை போய் மனிதனுக்கு ஒப்பிட்டு பேசுறீங்களே.
மிருகமா இருந்தாலும் அதுகளுக்கும் பந்தம் பாசம் உணர்ச்சி.
இந்த காட்சியில் சிறுத்தை கோபத்துடன் இருப்பது குறித்து விளக்குவார் எம்.வி. ராஜம்மா.
பாபு, நான் என்ன சொன்னேன்? அந்த பெண் சிறுத்தை நீ சுட்டு கொன்னதுனால அந்த ஆண் சிறுத்தை காட்டுல.
இதே போன்று தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படத்தில் தனது பாங்கான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பார் எம்.வி. ராஜம்மா. அதை கொஞ்சம் பாருங்கள்.
இவரே.
இந்த காட்சியில் போட்டோவில் இருப்பவர் தனது கணவர் என்று தெரிந்ததும் உணர்ச்சி வசப்படுவார் எம்வி ராஜம்மா.
ஆமா, வள்ளல் தான். உன்னையே எனக்கு வாரி வழங்கிய வள்ளல்.
இந்த காட்சியில் உனது தந்தை இவர்தான் என்று எம்வி ராஜம்மா கூறுவது உணர்ச்சி பூர்வமாக இருக்கும்.
சங்கர், இவர் தான்ப்பா உங்க அப்பா. இவர்தான் சங்கர்.
இந்த காட்சியில் தனது கணவர் கொல்லப்பட்டது குறித்து மிகவும் வேதனைப்படுவார் எம்வி ராஜம்மா.
அவர் செஞ்ச தர்மமே அவரை பழி வாங்கிடுச்சப்பா, பழி வாங்கிடுச்சு.
இந்த காட்சியில் ஏண்டா காலில் வெந்நீரை கொட்டிக்கின மாதிரி இப்படி தவிக்கிற என்று கேட்பார்.
ஏண்டா கால்ல வெந்நீரை கொட்டிக்கிட்ட மாதிரி குதிக்கிற?
தப்ப மறைக்கணும்னு.
இந்த காட்சியிலும் திருப்பதி சாமி, எம்வி ராஜம்மா, எம்ஜிஆர் மூவரும் அருமையாக நடித்திருப்பார்கள்.
பார்வதி, உன் மனசுல காலி பசங்களோட சேர்ந்துக்கிட்டு போறவங்கள வர்றவங்கள எல்லாரையும்.
இந்த காட்சியில் செல்லமாக தனது மகனை கண்டிக்கும் எம்வி ராஜம்மா.
டா சங்கர், நீ காலேஜுக்கு படிக்க போனியா இல்ல
நடக்கிறவன் காலை ஒடிக்க போனியா?
தனது சகோதரர் திருப்பதி சாமியை செல்லமாக கண்டிக்கும் எம்வி ராஜம்மா.
ஏண்டா, இதான் நீங்க அவனை தண்டிக்கிற லட்சணமா?
சரதா.
இதுபோன்று மக்கள் திலகம் படங்களில் பழம்பெரும் நடிகை எம்வி ராஜம்மா தாய் அன்போடு நடித்த காட்சிகளெல்லாம் ரசிகர்களின் மனங்களில் நீங்காத இடம் பிடித்துள்ளதோடு அவரது நடிப்பை எப்போது வேண்டுமானாலும் பார்த்து கொண்டிருக்கலாம் என்கின்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.